ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டெய்லரிங் ஃபுல்லாக தெரியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம எப்படி வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக போடுறேன். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டு இருந்த ப்ளவுஸ் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டெய்லரிங்னால் எல்லாமே தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து டெய்லர். ஸோ அப்போ தான் நம்ம வெளியில் வாங்கி ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் நினச்சிட்ருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போல்லாம் வந்துட்டு எது நமக்கு தெரியுதோ அதை வச்சே நம்ம வந்து நல்ல வருமானம் பார்க்கலாம். ஸோ வீட்டில் தானே இருக்கோம், நம்ம எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் நினைக்கிறீங்க. அதுவும் ரொம்ப தப்புங்க. வீட்டில் இருக்கிறது இன்னுமே பெனிஃபிட்ங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, நமக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்துட்டு எல்லாமே விட்டுட்டு நம்ம பிஸ்னஸ் மட்டுமே பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டிலே இருந்து நமக்கு தெரிஞ்சதை வச்சே நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஸோ உங்களுக்கு மிஷின் பெடல் பண்ண தெரிஞ்சாலே போதும், நிறைய நீங்கள் கற்றுக்கலாம், நிறைய நீங்கள் வந்துட்டு சம்பாதிக்கலாம். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டிச்சிங் தெரியாது, எனக்கு வந்து ஓரம் அடிக்க தெரியும், இல்லை ஒரு சிலருக்கு ஃபால்ஸ் மட்டும் வைப்பீங்க, இல்லை ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ண தெரியும், சுடிதார் மட்டும் ஸ்டிச் பண்ண தெரியும், இல்லைன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் நல்லா பண்ணுவீங்க அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. எது உங்களுக்கு தெரியுமோ அதை மட்டுமே வச்சு நம்ம வந்துட்டு வீட்டிலே இருந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஃபால்ஸ் மட்டும் வைக்க தெரியும்னா அதை மட்டுமே நீங்கள் வந்துட்டு வெளியில் சொல்லி வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். ப்ளவுஸ் மட்டும் தெரியும்னா அதை மட்டுமே நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். அப்புறமா வந்துட்டு சுடிதார்னா அதை மட்டுமே நீங்கள் கேட்டு வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். ஆல்ட்ரேஷன்னா இன்னும் சூப்பருங்க. எப்படி சொல்கிறேன்னா, பெரிய பெரிய கடைக்கெலாம் நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க் வரும். ஆனால் அவங்க வந்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு கடையில் தைக்கிறதுக்கே நிறையா துணி இருக்கும். அதனால் அது எல்லாமே வந்துட்டு இல்லை முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த ஆல்ட்ரேஷன் எடுத்து நீங்கள் வீட்டிலே இருந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய வருமானம் கிடைக்கும். ஏன்னா நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க்ஸ் தான் இப்போ நிறைய இருக்குது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நைட்டிஸ் வாங்குவாங்க. நைட்டிஸ் வந்து ஓர சைடு அடிக்காமல் போட மாட்டாங்க, ஹைட்டு டிஃபர் ஆகும், அதை வந்துட்டு மடிச்சு அடித்து தர சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, இப்போல்லாம் வந்துட்டு மெட்டீரியல் வாங்கி யாருமே ஸ்டிச் பண்ணுறதில்ல. அந்த அமௌண்ட்டை போட்டால் 2 டாப்பாக வாங்கிடலாம், 2 ட்ரெஸ்ஸாக வாங்கிடலாம், அப்படி தான் வந்துட்டு நிறையா பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அப்படி நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் வரும். அப்படி நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் வாங்கி சைடு பிடிக்கிறது, ஸ்லீவ் வச்சு தரது, ஸ்லீவ் ஷார்ட் பண்ணி தரது, இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதுலேயும் நம்மளுக்கு வந்துட்டு நல்ல வருமானம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வெளியில் கேட்க இதாக இருந்தாலும் இப்போ பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர் கடை அந்த மாதிரி போய் நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட டெய்லர்கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் வந்தால் ரிஜெக்ட் பண்ணாதீங்க, என்கிட்ட கொடுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னிங்கன்னா அவங்க ஒரு கமிஷன் வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஓகே வாங்கி தருவாங்க.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு கொஞ்சம் பிஸ்னஸை வந்துட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இதாக இருக்கும். போக போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே அதில் ஒரு ஆர்வம் வந்து எல்லாமே நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் ஒன்று தான் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நிறைய உங்களுக்கு வந்துட்டு அதிலேருந்து புரிதல் வந்துடும். நீங்களே நிறைய ஸ்டிச் பண்ணி வெளியே தர ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறமா இதில் வந்துட்டு இன்னும் நிறைய வருமானம் பார்க்கவும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் நம்மளை பற்றி நம்ம நிறைய பேசிக்கலாம். Okay friends, bye.